நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids TV. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். வரும்முன் காப்பதே சிறந்தது. கதை. முன்னொரு காலத்தில் ஓர் அடர்ந்த காட்டின் நடுவில் பெரிய குளம் ஒன்று இருந்தது. அதனை ஒட்டி சிறிய நீரோடை ஒன்றும் ஓடிக்கொண்டிருந்தன. அக்குளத்தில் நிறைய மீன்கள், நண்டுகள் மற்றும் அனைத்து நீர்வாழ் இனங்களும் வாழ்ந்து வந்தன. அவற்றில் மூன்று மீன் குடும்பங்கள் நல்ல நண்பர்களாக இருந்து வந்தன. அந்த மூன்று மீன் குடும்பங்களும் எங்கு சென்றாலும் ஒன்றாகவே போவார்கள். ஒரு பயமும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் மகிழ்ச்சியை கெடுக்கும் விதமாக மாலை பொழுதில் இரண்டு மனிதர்கள் அங்கே வந்தன. வேட்டையாடிய களைப்பில் குளத்தில் நீரை அருந்திவிட்டு பிறகு அங்கு குளித்துக்கொண்டே ஒருவன், இந்த குளத்தில் நிறைய மீன்கள் இருக்கிறது, அதுவும் நன்றாக வளர்ந்து கொழு கொழு என்று இருக்கிறதே, இங்கு வந்து யாரும் மீன் பிடிக்க மாட்டார்கள் போல, நண்பா பேசாமல் நாம் வீணாக காடு மேடு என்று அலைந்து வேட்டையாடுவதை விட நாளைக்கு இங்கே வந்து வலையை விரிப்போம், மாட்டிக்கொள்ளும் மீன்களை சந்தையில் விற்று பணம் சம்பாதிக்கலாம். வரும் பணத்தில் சரி பாதியாக பிரித்து கொள்ளலாம் என்றான் ஒருவன். மற்றவனும் அருமையான யோசனை, அப்படியே செய்வோம் என்றான். இவர்கள் பேசுவதை அமைதியாய் கேட்ட மூன்று மீன் குடும்ப தலைவர்களும் பெருங்கவலை அடைந்தன. உடனே மூன்று மீன் குடும்பங்களும் ஒன்று சேர்ந்து ஆலோசனை நடத்தியது. இவ்வளவு காலம் காட்டின் நடுவில் இருந்தும் இதுவரை பெரிய ஆபத்து எதுவும் வந்ததில்லை. குளத்தில் எங்கு போனாலும் பறவைகள் கூட தங்களை ஒன்றும் செய்ததில்லை. இன்றோ இந்த மனிதர்களால் பெரிய ஆபத்து வந்துவிட்டதே, என்ன செய்யலாம் என்று யோசித்தன. ஒரு மீன் குடும்பம் மட்டும் எப்போவும் வருமுன் காத்துக்கொள்ளும் மனம் படைத்ததாய் இருக்கும். மற்ற மீன்களை பார்த்து, நாளை கண்டிப்பாக அவர்கள் இங்கே வருவார்கள், நாம் இன்று இரவே இக்குளத்தை விட்டு நீரோடையின் உதவியால் அருகில் இருக்கும் வேறு குளத்திற்கு போகலாம். சில காலம் போன பின்பு மீண்டும் இங்கே வரலாம் என்றது. இதை கேட்ட மற்ற இரு மீன் குடும்பங்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சும்மா சொல்லிவிட்டு போயிருப்பார்கள், அவர்களாவது நம்மை பிடிப்பதாவது, நீ ஏன் வீணாக பயப்படுகிறாய் என்றது. உடனே அந்த மீன் தலைவன் அவர்களிடம், உங்கள் விருப்பம், ஆனால் நான் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு செல்லதான் வேண்டும், என்னை மன்னியுங்கள் என்று கூறிவிட்டு தன் குடும்பத்துடன் அன்று இரவே அந்த குளத்தை விட்டு தப்பி வேறு குளத்திற்கு போய்விட்டன. மறுநாள் காலையில் இரு மீன் தலைவர்களும் கூடி பேசினார்கள். மீன் பிடிப்பதாக சொன்னவர்களை காணவில்லை, சும்மா பேச்சுக்கு சொன்னதை நம்பி நம் நண்பன் வேற குளத்திற்கு போனது எவ்வளவு முட்டாள்தனம் என்று கேலி செய்தன. சிறிது நேரத்தில் வலை விரிப்பதாக சொன்ன இருவரும் பெரிய வலையை கொண்டு வந்து எங்கே வலை வீசுவது என்று பேசினார்கள். அவ்வளவுதான். அதை கேட்டு ஒரு மீன் தலைவர் மட்டும், ஐயோ கடவுளே, அப்போவே சொன்னதே கேட்டிருந்தா இரவே தப்பியிருக்கலாமே என்று புலம்பியது. ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கொஞ்சமும் பயப்படவில்லை. இன்னொரு மீன்தலைவன், ஏன் பயப்படுகிறாய், குளத்தில் எவ்வளவோ இடங்கள் இருக்கின்றன, நாம் மறைந்து கொள்ளலாம் என்றது.
ஒரு மீன் குடும்பம் கொஞ்சம் கொழு கொழு வென்று இருக்கும். அதற்கு பயம் வந்துவிட்டது. அதற்குள் மீனவர்கள் வலை வீச ஒரு மீன் குடும்பம் ஓடி ஒளிந்து கொண்டது. மற்ற ஒரு மீன் குடும்பம் மாட்டிக்கொண்டது. வலையிலிருந்து தன்னை விடுவிக்க படாத பாடு பட்டன. இறுதியில் ஓங்கி ஓங்கி துடிததில் வால் பகுதியும் முதுகும் சேதமடைந்து வலையிலிருந்து விடுபட்டு நீரோடையில் பாய்ந்து தப்பிவிட்டது. உடல் எங்கும் ரத்தம். வரும் முன்பே காக்காமல் வந்தபோது காக்க நினைத்தது என் முட்டாள்தனம் என நினைத்து வருந்திக் கொண்டே சென்றது. இறுதில் மூன்றாவது மீன்குடும்பம் உள்ளே இருந்த பாறையின் அடியில் ஒளிந்து கொண்டது. தான் வீரமாக தப்பியதை நினைத்து பெருமைப்பட்டது. அதுவும் ரொம்ப நேரம் நீடிக்கவில்லை. வந்த இருவரில் ஒருவன் நீண்ட கம்பை எடுத்து குளத்தின் அடியில் இருக்கும் பாறைகளில் செலுத்தி அசைத்தான். அவ்வாறு செய்கையில் வேறு வழியில்லாமல் மீன்கள் வெளியே வர அங்கே இருந்த வலையில் மாட்டிக்கொண்டது. சிறிது நேரத்தில் மீனவர்கள் வலையை வெளியே எடுத்து மாட்டிய அனைத்து மீன்களையும் தரையில் போட்டுக் கொன்றன. அதில் இருந்த மூன்றாவது மீன்குடும்பம் அனைத்தும் இருந்து போனது. வரும்முன் காப்போம் என்ற கொள்கை கொண்ட ஒரு மீன்குடும்பம் மட்டும் ஆபத்து இல்லாமல் தப்பி மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. வந்தபோது காப்போம் என்ற கொள்கை உடைய ஒரு மீன்குடும்பம் உடல் எங்கும் காயப்பட்டு மற்ற மீன்களுக்கு பயந்து பயந்து வாழ்ந்தது. வந்த பின்பு பார்ப்போம் என்ற கொள்கை கொண்ட ஒரு மீன்குடும்பம் அனைத்தும் கொல்லப்பட்டுவிட்டது. நீதி நம் அனைவருக்கும் ஒரு நல்ல பாடம். எந்த விஷயத்தையும் வரும் முன்பே யோசித்து செயல்பட வேண்டும். நன்றி.